ஓம் நமச்சிவாய. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது ஒற்றியூர், ஒற்றியூர் நாடு. ரேநாட்டு சோழர் மரபில் ஒற்றியூரான் என்ற பேரரசர் ஆண்ட இடம். அவருடைய மகன்தான் விஜயாலய சோழன் என்று வல்ல புராணம் மற்றும் திருவாலங்காடு செப்பேடுகள் அடிப்படையாக கொண்டு செய்திகளை சொல்வார்கள். அந்த ஒற்றியூரானுடைய வரலாற்றை தேடி இன்றைக்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னை திருவொற்றியூரில் நம்முடைய களப்பணியை தொடங்கினோம். அதன் அடிப்படையில் இத்திருக்கோயிலுக்கு ஆதியில் ஆதிபுரீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. இன்றைக்கு இத்திருக்கோயில் திருவொற்றீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றது. சுந்தரருக்கு இங்குதான் திருமணம் நடைபெற்ற தலம், புண்ணிய ஸ்தலம். கடற்கரை ஓரத்திலே நீரோட்டத்திலே இந்த சிவன் கோயில் அமைந்திருக்கின்றது. திருவொற்றீஸ்வரில் ஒற்றியூரான் ஆண்டதற்கு என்ன அடையாளம் என்றால், இங்கே இருக்கின்ற வட்டப்பாறை அம்மனுடைய சன்னதியிலே சப்த கன்னிகளோடு வடக்கு நோக்கி பிடாரி சிற்பம் இருக்கின்றது. அதற்கு முன்பாக பலிபீடமும் இருக்கின்றது. போருக்கு செல்வதற்கு முன்பாக இங்கே அரசர் ஒற்றியூரான் பலியிட்டு அதன் அடிப்படையில் யுத்த களத்திற்கு சென்று பெருவெற்றி பெற்ற இடம். பிற்காலத்தில் நிறைய புனைக்கதைகள் வரலாற்றை சிதைத்து பல புனைக்கதைகள் சொல்லி வரலாற்றை திரித்து விட்டார்கள். ஒற்றியூரான் ஆண்ட இடம் ஒற்றியூர் நாடு திருவொற்றியூர் ஆகி இன்றைக்கும் பெயர் விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த ஒற்றீஸ்வரருடைய கருவறை சந்நிதியிலே திருநியமத்திலே நம்முடைய குல மரபுப்படி இருக்கக்கூடிய அடையாளத்தோடு சிவலிங்கம் எண்ணற்றவை இந்த திருக்கோயிலே இருக்கின்றது. நம்முடைய சோழ தஞ்சை சோழ மரபுப்படி பிடாரிக்கு வழிபட்டு அந்த தெய்வத்துடைய ஆசி பெற்று போருக்கு செல்வது வழக்கம். இங்கேயும் அந்த பிடாரி சப்த கண்ணீரோடு கருவறையை வீற்றிருக்கின்றால் வணங்குங்கள். தெய்வத்தின் ஆசி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் மீண்டும் அமர்வதற்கு, இழந்தவையெல்லாம் பெறுவதற்கு இந்த ஒற்றியூர் சிவன் கோயிலில் இருக்கின்ற ஒற்றியூரானுடைய ஆன்மாவும் இந்த பிடாரியும் நமக்கு அருள் புரியட்டும். ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய. வரலாற்று மீட்டுருவாக்கம் சேவையில் பேராசிரியர் டாக்டர் மீ சந்திரசேகரன், அரையர் சோரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை, திருச்சி. நன்றி, வணக்கம். இத்திருப்படையில் திருவொற்றியூர் ரமேஷ் நம் உறவினர்களும் இணைந்து நமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். பிடாரியோட அருளோடு நாம் வரலாற்று மீட்டுருவாக்கத்தை தொடருவோம். ஓம் சக்தி.